இந்த மாதிரி ஒரு தக்காளி சாதம் செஞ்சு மேலால் கார்னிஷ் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டிங்கன்னா அப்புறம் என்னங்க, தட்டே காலியாயிரும். Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோங்க. இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு எப்படி நம்ம ஃபஸ்ட்டே வந்து பேஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சாதத்துக்கு இந்த கிரேவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எப்போ வேணால் டக்குன்னு உடனே ரைஸ் இருந்துச்சுன்னா கையில் சாதத்தை கிளறி எடுத்துக்கலாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் டக்குன்னு ஈஸியாக இந்த தக்காளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம்.
இன்றைக்கி செய்ய போகிற இன்ஸ்டன்ட் தக்காளி கிரேவிக்கு நான் 1 கிலோ போல் தக்காளி எடுத்திருக்கேங்க. தக்காளி நல்லா கெட்டியாக இருக்கிற பழமாக பார்த்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நல்லா அதே மாதிரி நல்லா சிகப்பு கலராக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். அப்போ தான் அந்த கிரேவியும் நல்ல நிறம் கொடுக்கும். இது வந்து பெங்களூர் தக்காளி தான் நான் இன்றைக்கி 1 கிலோ எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு இந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சுருக்கேங்க. இது நல்லா கொதிநிலை அடைஞ்சிருக்கு. இப்போ நம்ம தக்காளிகளை ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருக்கு. அதுலேயே வந்து தோலெல்லாம் இந்த மாதிரி நல்லா வெடிச்சிட்டு வருது பாருங்களேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடலாங்க. இது வந்து பச்சை தண்ணியில் போட்டுடலாம். சுடு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ரன்னிங் வாட்டரில் தக்காளியை போட்டுட்டேங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதெல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம்.
பாருங்கள், இப்போ இந்த ஸ்கின் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி ஈஸியாக எல்லாத்தையுமே உரித்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி உரிச்சிட்டு இதை வந்து கத்தியால் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா தக்காளியும் உரிச்சிட்டு வந்துடுறேங்க. இந்த தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி சதை பகுதி மட்டும் தனியாக எடுத்தாச்சு. இந்த தோல் எல்லாமே இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டேங்க. இது வேஸ்ட் நமக்கு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேங்க. பெரிய வெங்காயம், இதையுமே நம்ம ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிக்கணும். பூண்டு ஒரு 10 பல் எடுத்திருக்கேங்க. 2 பச்சை மிளகாய், இதையும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் கடலெண்ணெய், நெய் ரெண்டுமே சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம தாளிக்க போகிறோம். கொத்தமல்லி புதினா எடுத்துருக்கேங்க. சோம்பு தாளிச்சுக்கிறோம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். இதுலேயே நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. அதனால் நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே விட வேண்டாங்க.
இப்போ நான் எல்லா தக்காளியும் சேர்த்துட்டேன். சமயத்தில் வெளியில் தெரிச்சாலும் தெரிச்சிரும். அதுக்காக தான் இந்த டவலை மேலே போட்டுட்டேன். கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிறது நல்லது இல்லைங்களா?
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. அரைச்ச தக்காளியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நான் தக்காளிக்கு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கேங்க. என்ன பக்குவத்தில் அரைச்சிருக்கேங்கிறத உங்களுக்கு நல்லா பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம்.
நைஸாக அரைச்சா அது வந்து தொக்கு மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அரைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நறுக்கி எடுத்திருக்கேன். ஒரு 5 வெங்காயம் போல் சேர்த்துருக்கேங்க 1 கிலோ தக்காளிக்கு. வெங்காயம் என்ன பக்குவத்தில் அரைச்சிருக்கேங்கிறத காட்டுறேன் பாருங்கள். அதுவுமே இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் இதில் இருக்கும். இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை நம்ம கிரேவி செய்யும்போது நறுக்கி சேர்க்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நறுக்கி சேர்த்தும் போது இந்த மாதிரி வந்து ஒரு கொழகொழப்பு வராது. ஏன்னா இதில் இருக்க தண்ணி எல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆயிரும். அந்த வெங்காயத்தில் வந்து நறுக்கி சேர்க்கும் போது அந்த தண்ணி வெளியில் வராது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு சேர்க்குறோம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம சுருளை வதக்கிறதுல வந்து நல்லா சுண்டிரும், கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சிட்டு சேர்க்குறோங்க. இப்போ ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு இடிச்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டு ஒரு 4 நாளாக சேர்த்து இடிச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இடித்தது போதுங்க. கொத்தமல்லி இலையை தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. புதினாவும் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. தக்காளி கிரேவி தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1 கிலோவுக்கு ஒரு 100 மில்லி எண்ணெய் விட்டுருக்கேங்க. சாதாரணமாக வீட்டில் தக்காளி சாதம் தாளிச்சா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே போடுவோம் பிரியாணி மாதிரியே. ஆனால் இதுக்கு வந்து நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஒன்லி கரம் மசாலா சேர்க்குறோம். ஏன்னா சாப்பிடும்போது வாய்க்கு வரும். அதனால் வந்து அதையெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி போடலை. சோம்பு மட்டுமே தாளிக்கிறோம். சோம்பு நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிச்சிக்கலாங்க. இப்போ இடித்து வச்சுருக்க பச்சை மிளகாய் பூண்டு சேர்த்துடலாம். இப்போ இந்த பூண்டு நல்லா வதங்கி வந்துடணுங்க. பாருங்கள், பூண்டு வந்து இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பை கொஞ்சம் குறைச்சிடணும். வெங்காயம் வந்து கிராம் அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வெங்காயம் நம்ம நறுக்கி இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கணுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காய கலவையிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசம் போக வதங்கி வரணும். நம்ம வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து போட மறந்துட்டேன், அதனால் வெங்காயத்தோடு போடுறேங்க. ஆனால் வெங்காயமும் வதங்குறதுக்கு லேட் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினா போதும். இதில் கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். புதினாவும் கொஞ்சம் தேவைக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு கை அளவு புதினா, ஒரு கை அளவு கொத்தமல்லி சேர்த்தாச்சுங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பாருங்கள் காணா போயிடுச்சு.
நல்லா வதங்கி வரணுங்க. இந்த பச்சை வாசம் சுத்தமாக போயிடணும். கொஞ்சம் கைவிடாமல் வதக்கணும். நான் வந்து ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சு வதக்குறேன். உங்களுக்கு வேலை இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா லோ ஃப்ளேமில் போட்டுட்டு அப்பப்போ பிரட்டி விட்டுக்குங்க. இந்த வெங்காய கலவையில் சுத்தமாக ஈரத்தன்மையாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இந்த 1 கிலோ தக்காளி கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பெல்லாம் வந்து கல் உப்பு சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் குட்டி ஸ்பூனாக இருக்கிறதால 2 ஸ்பூன் போடுறேன். தனி மிளகாத்தூளும் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ தக்காளிக்கு ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க, இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி கெட்டியாக ஒரு சாந்து மாதிரி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பியூரி சேர்த்துடலாங்க. அப்படியே கை கை கழுவி பழக்கமாக போயிடுச்சுங்க. இதில் தண்ணிங்கிறது ஒரு சொட்டு கூட இங்கே இடமே இல்லைங்க. தண்ணியே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், தக்காளி அரைச்சதே வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து குழ குழப்பாக இருக்குது. இப்போ இது நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுண்டி வரணும். அந்த இஞ்சி பூண்டு, நம்ம போட்ட பூண்டு, இந்த வெங்காயம் அரைச்ச கலவை, இதெல்லாம் பச்சை வாசம் போயிடுச்சு. அதே மாதிரி தக்காளியும் நல்லா சுண்டி வரணுங்க. இதில் இப்போ கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாமே எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மசாலா தாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கையில் எடுக்கும் போதே நல்ல ஒரு வாசம் வருதுங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி பிடிச்சி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நம்ம சாதாரணமாகவே வந்து தக்காளி சாதம், பிரியாணி இதுக்கெல்லாம் வந்து நெய் போடுவோம் இல்லைங்களா? அதனால் நான் வந்து இந்த கிரேவிக்குமே கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் அந்த மசாலா போட்டது எல்லாமே வந்து ரொம்ப கச்சிதமாக இருக்குது. 1 கிலோவுக்கு நல்ல ஒரு கைப்பிடி உப்பு போட்டுருங்க. 2.5 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 2.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இது நல்லா கொதி பிடிச்சி வருதுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்க்கும் போதும் சேர்க்கலாம், இந்த மாதிரி இடையிலையும் சேர்க்கலாம். இன்னும் தக்காளி நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே இந்த மல்லி வாசம் எல்லாமே போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி தளபல தளபலான்னு வெளியில் கொதிச்சு எல்லாமே அப்படியே தெரிச்சு வந்துடும். அதுக்காக இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா அடுப்பை குறைச்சிட்டேங்க. கொஞ்சம் சுருளை வதங்கிட்டுங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னுமே கொஞ்சம் சுருளை வதங்கி வரணும். இன்னுமே கொஞ்சம் ஹை ஃப்ளேம் கொண்டு வந்தாலுமே தெறிக்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரியே வதக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் சுருளை வதங்கி வரணும். இப்போ மறுபடியும் ஒரு மூடி போட்டுடலாம். இதுக்கடையில் நான் சாதம் வேக வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம ஆற வச்சிடலாம்.
இப்போ இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு நான் ரைஸ் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. நம்ம புளி சாதம் எலுமிச்சம்பழ சாதம் அப்படின்னா நம்ம வந்து நல்லெண்ணெய் விடுவோம். தக்காளி சாதம் அப்படிங்கிறதால நம்ம வந்து நெய் விட்டுக்கிறோம். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கணுங்க. இது நல்லா ஆறட்டும்.
மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டேங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணியே அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் பரட்டி விட்டுக்க போகிறேங்க. இப்போ அந்த தண்ணி வெளியில் தெறிக்கிறது எல்லாமே குறைஞ்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட அடியெல்லாம் பிடிக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. நெய் போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா சுருளை வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 2 மாதம் ஆனால் கூட இது வந்து கெடவே கெடாதுங்க. கூடுமான வரைக்கும் இதையெல்லாம் வந்து கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த கிரேவி ரெடி பண்ணுறதுக்கும் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விடவே இல்லை. தண்ணி விடாமல் இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும் நமக்கு. மறுபடியும் லோ ஃப்ளேமில் போட்டுடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சிட்டே விட்டுட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டு விடும்போது தான் நம்ம விட்ட ஆயில் நெய் எல்லாமே கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். ஒரு தக்காளி தொக்கு செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்ம சாதாரணமாக வீட்டில் தக்காளி கிரேவி தக்காளி சாதம் பண்ணால் ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி இலை மேலால் தூவோம். இதுக்கு வந்து கஸ்தூரி மேத்திங்க. உலர் வெந்தயில நல்லா கையில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சாதமும் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு. இப்போ நம்ம சாதத்தில் தேவையான அளவு இதை சேர்த்துக்கலாங்க.
பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சாதம் கிளறும் போது நம்ம சாதத்தையும் நல்லா ஆற வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த கிரேவி வெளியே எடுக்கும்போது அதுவும் நல்லா சில்னஸாக இருக்கும். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சாதத்தை நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் போட்டு சூடு பண்ணிவிட்டு நீங்கள் மேலால் கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு கூட பாக்ஸில் வச்சு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது, கொஞ்சமாக தூவிக்கிறேன். இப்போ இதுலேயுமே தூள் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்க்குற உப்பெல்லாம் தான் இதுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ்ங்க. அதனால் வந்து உப்பெல்லாம் கொஞ்சம் கரெக்டான அளவு போட்டு பரட்டி வச்சிடலாம்.
நம்மளோட இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம் ரெடி.
இப்போது மறுபடியும் டேஸ்ட் பண்ணிடலாங்க. இப்போ உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இதை நான் வந்து எல்லோரும் சாப்பிடும்போது மறுபடியும் வாணலியில் போட்டு சூடு பண்ணிக்க போகிறேன். இந்த கடாயிலேருந்து ஆறுனதை ஒரு கிளாஸ் பவுலில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். இது நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. இதில் உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின ஆயில், எண்ணெய் எல்லாமே பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா கெட்டு போகாமல் இருக்குங்க.
இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக தக்காளி சாதம் எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் வந்து இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுதுங்க. குழந்தைங்களுக்கு நம்ம காலையில் எழுந்திரிச்சா என்ன செய்யறது அப்படின்னு யோசிப்போம். இந்த மாதிரி தக்காளி சாதம்லாம் செஞ்சு ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வருங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்ம வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வந்தால் அலுப்பாக இருக்கும் இல்லைங்களா? அந்த சமயத்தில் இந்த மாதிரி டொமேட்டோ கிரேவியெல்லாம் நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போனால் வந்த உடனே டக்குன்னு ஒரு தக்காளி சாதம் செஞ்சு தயிர் பச்சடி வச்சா அவ்வளோதாங்க, லஞ்ச் திவ்யமாக முடிஞ்சிடும்.
நம்ம எடுக்கும்போது ஈரம் இல்லாத கரண்டியோ ஸ்பூனோ போட்டு தான் எடுக்கணும். நம்ம கையிலையும் ஈரம் இருக்கக்கூடாது. அது ஈரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் வந்து பங்கஸ் வந்துடும், கெட்டு போயிடும். அச்சோ நான் செஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது கெட்டுருச்சே அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால் நம்ம தான் இதையெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் மெனுலாம் நான் அப்பப்போ வீடியோவாக கொடுக்குறேங்க. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கூடுமான வரைக்கும் நான் ரெசிபியாக அதை கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸ்கூலுக்கு வந்து குட்டீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஆஃபீஸ்க்கு போகிற ஜென்ட்ஸ், லேடிஸ் எல்லாருக்குமே, பேச்சுலர்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப யூஸாக இருக்கும். அதுவும் பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.